யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்று பேதுருவை பார்த்து கேள்வி கேட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசுவை தவிர வேறு யாரும் இல்லை. ஒருமுறை இயேசு கிறிஸ்து மக்களுக்கு போதனை செய்து கொண்டிருந்தார். சத்தியம் பலரின் உள்ளத்தில் கிரியை செய்ததால் கடினமான உபதேசம் என கூறி அவ்விடத்தை விட்டு கடந்து சென்றனர். சீடர்கள் மட்டுமே இயேசுவுடன் உட்கார்ந்திருந்தனர். இயேசு அவர்களையும் பார்த்து ஒரு கேள்வியை கேட்டார். நீங்களும் போய்விட மனதாயிருக்கிறீர்களோ? பேதுருவின் உள்ளம் உடைபட்டது. ஆண்டவரே, நாங்கள் யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. பேதுரு தன் விசுவாசத்தை வெளிப்படுத்தினார். இயேசு கிறிஸ்து தெரிந்தெடுத்த முதல் சீடர் பேதுரு என்பவரே. மீன் பிடிக்கும் தொழில் செய்த இவரை மனிதனை பிடிக்கும் பணிக்கு அழைத்தார். தன் உடைமைகள் அனைத்தையும் விட்டு கிறிஸ்துவை பின்பற்றினார் பேதுரு. இயேசுவின் நெருங்கிய சீடரானார். எனவே பரலோகத்தின் திறவுகோள்களை கொடுப்பதாக வாக்கு பண்ணினார் இயேசு. சுறுசுறுப்பும் துடிதுடுப்பும் எடுத்தாலும் அவசரப்படும் குணமும் கொண்ட இவர் 3 முறை இயேசுவை மறுதலித்து பின் அதற்காக மனஸ்தாபப்பட்டு மன்னிப்பை பெற்றுக்கொண்டவர். மும்முறை இயேசு அவரிடம், நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்று கேட்டதனால் மனம் உடைந்த இவர் தன்னையே முழுமையுமாக இயேசுவுக்கு அர்ப்பணித்தார். பெந்தெகோஸ்தே திருநாளின் போது இவரின் பிரசங்கத்தினால் 3000 பேர் ரட்சிக்கப்பட்டு ஞான ஸ்நானம் பெற்றனர். பல அற்புதங்களை செய்தார். பவுல் அப்போஸ்தலனும் இவருடன் இணைந்து பணியாற்றினர். எபேசு மற்றும் கிரேக்க நாடுகளுக்கும் பின்னர் ரோமை அடைந்து யூதர்களுக்கும் நற்செய்தியை பிரசங்கித்தவர் பேதுரு. கிபி 64ஆம் ஆண்டு சுவிசேஷம் அறிவித்ததால் சிறைப்பிடிக்கப்பட்டார். சிலுவையில் அவரை அறையப்படும் முன் தன்னை தலைகீழாக அறையும்படி கேட்டுக்கொண்டு அவ்விதமே இரத்த சாட்சியாக மரித்து இன்றும் பேசப்படுகிறார். அன்பரே, நாம் இயேசுவினிடத்தில் அன்பு கூறுவதன் அடையாளம் என்ன? ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதனால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன் என்று பேதுரு தன் கடிதத்தில் எழுதி நம்மை உணர்த்துகிறார். ஆண்டவரே, உம் நிமித்தம் வரும் பாடுகளை சுமையாக நினைக்காமல் சுகமாக நினைக்க உதவி அருளும் என்று குயவனின் கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.